ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka Aasai சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்குன்னா ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அருண்மே பார்த்தீங்கன்னா அங்கே முத்து மேலே ரொம்பவே கோவமாகவும் பழைய பகையை வச்சுக்கிட்டு அங்கே முத்து மேலே பயங்கர கோவமாகவும் அவங்க மேலே காட்ட முடியாத கோவத்தை அவங்க ஃப்ரெண்டு மேலே காட்டிட்டு அங்கே இருக்கிறதுனால இங்கே முத்துக்கு பயங்கர கோவமாகவும் இருக்குது அருண் மேலே. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அருண் மேலே ஒரு கோவம் இருந்துச்சு. ஆனால் அங்கே சீதாக்காக அந்த கோவத்தை கூட மறைச்சிக்கிட்டு இங்கே சந்தோஷமாக தான் அருண்கிட்ட பேசிகிட்டு இருந்தாருங்க முத்துவுமே. முத்து இப்படி பேசினாலுமே அருணுக்கு முத்து மேலே இருக்கிற கோபம் ஒன்றுமே போகலன்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க ஃப்ரெண்டை பிடிச்சி வச்சிருக்கிறதுனால இங்கே முத்துமே போய் அருண்கிட்ட பேசுகிறாங்க. பேசுகிற போது எதுக்காக அவங்கள பிடிச்சி வச்சிருக்க, அவங்க அர்ஜென்ட்டாக வெளியில் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா அங்கே அருண்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போது அருண் என்ன சொல்கிறாருன்னா, என் கடமையை நான் செய்கிறேன், நீ எதுக்கு, நீ யார் என்னை கேட்குறதுக்கு, என் கடமையை என் டியூட்டியை நான் செய்கிறேன், சொந்த பந்தமெல்லாம் வீட்டோட வச்சுக்கணும், இங்கே வெளியில் டியூட்டி பார்க்குற போதெல்லாம் நீங்கள் வந்து யாருமே என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருணுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோபமாகவும் பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா, நீ பழைய பகையை வச்சுக்கிட்டு தான் இங்கே எங்கள் ஃப்ரெண்டை என் மேலே காட்ட முடியாததுனால எங்கள் ஃப்ரெண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ அவன் என்ன தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு நீ அவன் மேலே கேஸ் போட்டிருக்க, வண்டியை கோர்ட்டில் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க, அவன் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வெளியில் போகணுமா, முக்கியமான வேலை இருக்கான், அவன் சாவியை ஃபஸ்ட்டு நீ கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் சொல்லவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அருணுமே பார்த்தீங்கன்னா நான் சாவியெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் வேணும்னா கோர்ட்டில் போய்ட்டு நீங்கள் அந்த சாவியை வாங்கிக்கோங்க கேஸ் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருணுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே மீனாவும் அங்கே நின்றுட்டு கேட்டுட்ருக்காங்க. ஆனால் அருண் நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உங்கள் மேலே முத்து மேலே இருந்த கோவம் அப்போவே போயிடுச்சுன்னு நான் நினச்சேன், ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஆனால் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீங்கள் ஏன் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா முத்துமே பார்த்தீங்கன்னா மனசு மாதிரி உங்கள்கிட்ட பேசிட்டு தானே இருந்தார், உங்கள் மேலே எந்த கோவமும் இல்லை அவர் மனசில், ஆனால் நீங்கள் மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அருண் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்லுவோம், அண்ணி நீங்கள் எதுவுமே பேசாதீங்க அண்ணி, என் டியூட்டியை நான் பார்த்துட்ருக்கேன், நான் அவங்க பின்னாடி உக்காந்துட்டு ஹெல்மெட் போட்டு வரல, ஹெல்மெட் போட்டு வர்றதுக்கு தான் நான் அவங்க மேலே கேஸ் போட்டேன், அதுவும் இல்லாமல் ஒரு போலீஸ் அதிகாரியை பேர் சொல்லி கூப்பிட்றான், அது எவ்வளோ சொந்தம் இருந்தாலுமே அது வீட்டோட வச்சுக்கணும், இங்கெல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருணுமே சொல்லிட்டு இருக்காரு. மீனாவுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எதுவுமே பேசாமல் சைலண்டாக ஆயிடுறாங்க. ஏன்னா அங்கே அருண் இது மாதிரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இது மாதிரி முத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் ரொம்பவே ஹார்டாகவும் பேசுகிறாரு. ஆனால் அவர் இது மாதிரி பேசுவாருன்னு சீதாவுக்குமே தெரியாது. ஆனால் இந்த விஷயம் சீதாவுக்கு தெரிஞ்சுன்னா அவள் சீதா ரொம்பவே கோவப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அருண்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அங்கே மீனாவுமே கூட்டி மீனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே முத்தை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம கோர்ட்லேயே பார்த்துக்கலாங்க, ஏன்னா இங்கே நம்ம பே பேசிகிட்டே இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை தான் வரும், நம்ம இங்கேருந்து பேசாமல் கிளம்பிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா முத்தை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.